வணக்கம். கோடை வந்துருச்சு அப்படின்னாவே மண்பானை இல்லாமல் தாகம் தீராது. குளிர்சாதன பெட்டி தண்ணீரை விட பானையில் உள்ள நீர் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இந்த கோடையில் குளிர் குளிர்ந்த நீருக்கு மண்பானை வாங்க விரும்பினோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சில விஷயங்களை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அது என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வெளியிலேருந்து வந்துட்டு நம்ம குளிர்சாதன பெட்டியிலேருந்து குளிர்ந்த நீரை குடிக்கிறதுனால நிறைய பேருக்கு தொண்டை வலி ஏற்படுறது போல் ஃபீல் ஆகும். அதனால தான் மண்பானை நீரை குடிக்கிறது அப்படிங்கிறது பாதுகாப்பானது. ஏன்னா மண்பானைகள் இயற்கையாகவே தண்ணீரை குளிர்ச்சியாக வச்சுருக்கோம். இருந்தாலும் பல நேரங்களில் மக்கள் மண்பானைகள் வாங்கும்போது சில தவறுகளை செய்கிறாங்க. இது அவை விரைவாக உடைந்து போகலாம், இல்லைன்னா தண்ணீரை குளிர்ச்சியடைய செய்யாமல் போகலாம். அதனால் பானை வாங்கும்போது ஒரு சில விஷயங்களில் நம்ம கவனமாக இருக்கணும். அவை பானையின் தரம் மற்றும் ஆகியவற்றை குறிக்குது. பானை பல ஆண்டுகளாக உடையாமல் இருக்கும். இதனால் தண்ணீர் குளிர்ச்சியாக இருக்கும். அதனால் மண்பானை வாங்கும்போது என்னென்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நிறத்தில் கவனம் வச்சுக்கணும். ஒரு மண்பானை வாங்கும்போது மண்பானையின் நிறத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். மண்பானையின் நிறம் சுடுமண் சிவப்பு நிறத்தில் இருக்கணும். மண் பாத்திரத்தில் கையால் தேய்த்து நிறம் கையில் ஒட்டுதா அப்படின்னு பார்க்கணும். நிறம் கையில் ஒட்டிருச்சு அப்படின்னு சொன்னால் அது விரைவில் உடஞ்சிடுன்னு அர்த்தம். அதை ஒதுக்கி ஒதுக்கி வச்சுட்டு வேறு பானையை எடுத்து பாருங்கள். வர்ணம் பூசப்பட்ட மண் பாத்திரங்களை வாங்க வேண்டாம். ஏன்னா அவற்றில் ரசாயனங்கள் மற்றும் செயற்கை வண்ணங்கள் கலந்திருக்கலாம். ஏன்னா அவை தண்ணீரில் கரைந்து ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். இரண்டு, வாசனை. மண்பானை வாங்கும்போது மண்பானையின் உள்பக்கமாக வாசனையை பாருங்கள். உங்களால் முடியுமானால் கொஞ்சமாக தண்ணீர் மண்பானைக்குள்ளே ஊற்றணும் அப்படின்னு சொன்னால் அது மண் போன்ற வாசனையோடு இருக்குதா அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபீல் ஆகும். அப்படி வந்ததுன்னா அது நல்ல தரமான மண் பாத்திரம். அப்படி இல்லாமல் ஏதாவது செயற்கை ரசாயனங்கள் வாசமோ இல்லை பெயிண்ட் வாசமோ இல்லை துர்நாற்றமோ வீசுச்சு அப்படின்னு சொன்னால் அது நம்ம வாங்குறதுக்கு ஏற்ற பானை கிடையாது. அதே மாதிரி தடிமன் பார்த்து வாங்கணும். மண் பாத்திரத்தின் தடிமன் தண்ணீரை குளிர்ச்சியாகவும் புதியதாகவும் வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யுது. மண்பானை ரொம்ப தடிமனாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது தண்ணீரை குளிர்ச்சியாகவும் புதியதாகவும் நீண்ட நேரம் வச்சிருக்குன்னு அர்த்தம். அது மெல்லியதாக இருந்தால் அது தண்ணீரை ரொம்பவும் குளிர்ச்சியாக வச்சிருக்காது. நான்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவை தேர்வு செய்யணும். சமையல் அறையில் மண் பாத்திரத்தை வைக்க கிடைக்கும் இடத்தை பொறுத்து நம்ம பாத்திரத்தை வாங்கிக்கலாம். பானை மீது மற்ற பொருட்கள் தொடர்பு கொள்றதுனால பானை உடைந்து போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மண்பானையுடன் அதை கீழே வைக்க ஒரு ஸ்டாண்டையும் சேர்த்து பார்த்து வாங்கிக்கோங்க. இது பானை நீண்ட காலம் உடையாமல் இருக்கிறதுக்கு உதவும். நம்ம குடும்பத்தில் சிறிய குழந்தைகள் இருந்தால் அவங்க கைகளுக்கு எட்டும் இடத்துல பானை வைக்க வேண்டாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எப்படி பத்திரமா பானையிலிருந்து தண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கரெக்டான விதத்தில் சொல்லி கொடுக்கறது அவசியம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூடியை சரிபார்த்து வாங்கணும். பானை வாங்கும்போது மூடியின் அளவையும் சரியாக சரிபார்த்து வாங்க வேண்டியது அவசியம். மண் மூடி சரியாக இல்லை அப்படின்னா பானையில் உள்ள நீர் குளிர்ச்சியாகவும் புதியதாகவும் இருக்காது. பானையின் மேல் அதிகமாக வெளியில் வரணும் வர வேண்டாம், இல்லை உள்ள பானையில் பானையிலிருந்து அந்த மூடி வந்து ரொம்ப வெளியும் வரக்கூடாது, உள்ளேயும் ஜாஸ்தி அமுங்கி போயிடுற மாதிரி இருக்கக்கூடாது. அளவு போதுமானதாக இல்லை அப்படின்னா பூச்சிகள் தண்ணீரில் நுழையக்கூடும் அல்லது அழுக்கு மற்றும் தூசி உள்ளே போக வாய்ப்பு இருக்குது. அதனால் பானையோட சரியான மூடியை தேர்ந்தெடுத்து வாங்குறதையும் நம்ம உறுதி செஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கசிவை சோதித்து வாங்குறது. ஒரு மண் பாத்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி அதில் பாதி தண்ணீரை நிரப்பி கொஞ்ச நேரம் தரையில் வைங்க. அதில் தண்ணீர் கசியுதான்னு பார்த்துட்டு அப்படி கசிஞ்சது அப்படின்னு சொன்னால் வேறு பானை வாங்கிக்கோங்க. இதை செய்ய தவறணும் அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் நம்ம ப பணத்தை இழக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.